We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
எனது அருமை சகோதர சகோதரிகளே, தங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என எசையா நூலிலிருந்து வாசிக்க கேட்டோம். அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். யோசேப்பு தனக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய பெத்லஹேம் ஊருக்கு சென்றார். அவர்கள் அங்கு இருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. மாட்டுத் தொழுவத்தில் மரியாள் தம் தலைமகனை பெற்றெடுத்தாள். பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தினார். வானத்தில் விண்மீன் தோன்றியது. அங்கு காவல் காத்து கொண்டிருந்த இடையர்களுக்கு நற்செய்தி அளிக்கப்பட்டது. வானதூதர்கள் வாழ்த்து பாடினார்கள். ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. ஒவ்வொரு குழந்தையின் பிறப்பும் உலகிற்கு கிடைக்கின்ற புதிய அதிசயம்தான். இயேசுவின் பிறப்பு மானிடத்திற்கு ஒரு மாபெரும் அடையாளமாக இருந்தது. இயேசு உலகிற்கு சமாதானத்தை கொடுக்க பிறந்தார். வன்முறையால் மூடப்பட்டுள்ளது இவ்வுலகம். அதிகார ஆணவத்தால் சூழ்ந்துள்ளது இவ்வுலகம். செய்தித்தாளை பிரித்து பார்க்க முடியவில்லை. காரணம், நடந்து முடிந்த சுய முடிவு தேர்தல்களில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி மோதலால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலையில் சிறையில். தற்கொலைகளால் தளர்ந்துள்ளது இவ்வுலகம். தெருவில் நடந்தாலே மோக மோசடியில் சுரண்டப்படுகின்றது இவ்வுலகம். சினிமா, டிவி பார்ப்பதற்கு ஒருவித பயம். ஏன் அப்பா, நீயும் அம்மாவும் ஏன் அதுபோல ஆடப்பாடக்கூடாது?
என்று கேட்கின்றது தங்களது பிள்ளைகள். பாசம், நேசம், இனம் தெரியாமல் இன்னும் உறவுகள் பலவாறு தொடர்கின்றன. போர்க்கலவரத்தால் மூடப்பட்டுள்ளது நம் நாடு. பாவம் நம் இனம், நம் மொழி. இப்படிப்பட்ட வன்முறை, தற்கொலை, அதிகார ஆணவம், போர், தீவிரவாதம் நிறைந்த உலகில் கண்டிப்பாக கிறிஸ்துவின் பிறப்பு கொண்டாடப்பட வேண்டும். இதோ ஒரு சிறு நிகழ்வு இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்த. இரண்டு அமெரிக்கர்கள் ஓர் அனாதை இல்லத்திற்கு சென்றார்கள். விடுமுறை தொடங்கியுள்ளது அந்த பிள்ளைகளுக்கு. அவர்கள் இருவரும் பாரம்பரிய கிறிஸ்து பிறப்பை பற்றி அந்த குழந்தைகளுக்கு எடுத்துரைத்தார்கள். அதன் பிறகு அப்பிள்ளைகளுக்கு இந்த அமெரிக்கர்கள் காகிதம், பென்சில், கலர் பென்சில் என்று பலவிதமான பொருட்களை கொடுத்து ஒவ்வொருவரும் ஓர் குடிலை அமைக்க கேட்டார்கள். விறுவிறுப்பாக ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குடிலை அமைத்தார்கள். ஆனால் மிஷா என்ற சிறு குழந்தை, எட்டு வயது குழந்தை, தன் குடிலில் மட்டும் இரண்டு குழந்தைகளை வைத்தாள். அப்பொழுது இந்த அமெரிக்கர்கள் அந்த மிஷாவை பார்த்து கேட்டார்கள், எல்லோரது குடிலிலும் ஒரு குழந்தை தான் இருக்கின்றது, ஆனால் உன் குடிலில் மட்டும் ஏன் இரண்டு குழந்தைகளை வைத்திருக்கிறாய்? மிஷாவோ இப்படி பதிலளித்தார், எனக்கு இயேசுவுக்காக கொடுக்க ஒன்றுமே என் கையில் இல்லை. எனக்கு அன்பளிப்பு கொடுக்க ஆசையாக உள்ளது, ஆனால் என்னிடம் ஒன்றுமே இல்லை. ஆதலால் குழந்தை இயேசுவின் அருகில் படிப்பது நான் தான். என் உடல் வெப்பத்தை இயேசுவுக்கு நான் அளிக்கிறேன். இதை கேட்ட அமெரிக்கர்கள் வியந்தார்கள். குழந்தையின் பதில் இப்படியானது என்று.
இந்த நத்தார் விழா காலத்தில் நாம் உணர வேண்டியது எந்நாளும் இயேசு நம்மோடு இருக்கிறார் என்பதை. அவரது பிறப்பு கொண்டு வந்த வாழ்வையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நிறைவாக பெற நாம் பிறருக்காக வாழ வேண்டும். கிறிஸ்து எனக்காக பிறந்தார். நான் யாருக்காக பிறந்திருக்கின்றேன்? சிந்திப்போம், செயல்படுவோம். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதிக்கட்டும். யாவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். HAPPY CHRISTMAS.
HAPPY CHRISTMAS.
Happy Christmas.
HAPPY CHRISTMAS. Merry Christmas.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.